கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உபதேசன்ற வார்த்தையை என்னான்னு புரிஞ்சிக்கணும்னா தான் இது சொல்ல முடியும். நீங்கள் உபதேசத்துக்கு என்ன அர்த்தம் பண்ணுறீங்க அதை பொறுத்து தான். மனுஷன் பிறந்தது ஒரு டைமா பல டைமா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு. பிறந்தது ஒரு டைமா பல டைமா? கிடையாது. எப்பெல்லாம் புதுசு புதுசாக ஒன்றை புரிஞ்சுக்கிறோமோ அப்போல்லாம் பிறகுறோம். மாத்திரம் இல்லை, நம்மளை நம்மளே நம்ம இது வரைக்கும் தப்பாக நினச்சிருந்தோம், இது இப்படி இல்லைன்னு மாத்திரம் இல்லை. அப்போல்லாம் என்ன செய்கிறோம்னா பிறகுறோம். ஆனால் பிசிக்கலாக ஒரு உடம்பு வெளியே வந்தது இல்லை, அது ஒரு முறை தான். ஆனால் பிறந்தது எதுன்னு கேட்கும்போது எப்படி கேட்கலாம் அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு முறையுமே நெத்து நெத்து செத்து செத்து பிறகுறோம். ஒரு கேள்வி எழும்போது செத்துடுறோம், பதில் கட்சோடனே பிறகுறோம். புதுமையாயிடுது. ஒவ்வொரு விடியலுமே புதுசு தான். மனுஷனுக்கு ஒரு விடியலாக பல விடியலான்னா நாலு பொத்து இருக்கிற இடத்த பொத்து, புதனில் இருந்தான்னா வேறு மாதிரி. அந்த மாதிரி உபதேசம் ஒரு முறையாக பல முறையான்னு கேட்டால் உபதேசத்தை எப்படி அர்த்தம் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் அது ஒரு முறையாக பல முறையான்ட்டு. இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு ஒரு உபதேசம் சொல்கிறாங்க. நான் ஏதோ ஒரு ஜாதியே அல்லது மத கூட்டத்துக்கு பிறந்திருக்கிறேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மா என்னை வளர்க்குறாங்க. அவங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அது பேர் என்ன? உபதேசமா? அறிவுரை? உபதேசம் கிடையாது. ஆனால் உபதேசம்னா நீங்கள் இப்போ எல்லாமே அப்படி தானே சொல்லுங்கிறாங்க. அவர் உபாசம் பண்ணுறாரு, உபாசகர். ஒருத்தர் தொப்பை இவ்வளோ பெருசாக வச்சுன்னு தொண்டு மேலே போட்டுன்னு நீ வந்து நாடார பிறந்தாவே சரிதான் அப்படி, அது பேர் நான் உபதேசம் இல்லையா? என்ன அது? அப்போ நான் அர்த்தம் எடுக்கிறது தான். பிறக்கிறதுனா பிசிக்கலாக பிறக்கிறது தான் பிறந்தது, மற்றபடிலாம் புரிஞ்சுக்கிறது. அப்பப்போ புதுசு புதுசாக எனக்கு புரியுது. அது பிறப்பு ஆகாதுன்னு சொல்லிக்கலாம், ஆனால் பிறக்குதுன்னு சொல்லிக்கலாம். அந்த வார்த்தையை எப்படி பயன்படுத்திக்கிறீங்களோ அப்படி தான். உபதேசம் என்றால் நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு guru சொல்லி கொடுப்பாரு. ஒரு முறை சொன்னால் போதும், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அதுக்கு அப்புறமா அதில் இல்லை. அதை நான் உள்வாங்கின விதத்தில் புரிஞ்சுக்கிறதுல அது எனக்கு தெரியா புரியல அப்படின்னா நான் திரும்ப போய் கேட்க வேண்டியதாக இருக்குது, பேச வேண்டியதாக இருக்குது. அந்த விஷயத்தை புரிஞ்சிச்சேன்னா முடிஞ்சிடுச்சு. அப்போ உபதேசம் ஒரு முறை, அதாவது அசலாக இருந்தா, போலியாக இருந்தா,
அசல் போலிக்கு என்ன வித்தியாசம்?
அசல் போலின்னா போலி மாதிரியே இருக்கும், அசல் அசல் மாதிரியே இருக்கும். போலி கண்டுபிடிக்க முடியாது. Copy one, copy two, copy த்ரீன்னு மாதிரி இருக்கும். அசல் போலியை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நான் என்ஜாய் பண்ண ஒரு விஷயத்த அது அசல். நான் என்ஜாய் பண்ணலன்னா அது போலி தான். ஒரு பச்சை மிளகா கடித்தா காரமாக இருக்குன்னு ஒருத்தர் சொன்னால், நீங்கள் கடித்தாலும் அது காரமாக இருக்கணும். இல்லைன்னா அந்த நீங்கள் பிளாஸ்டிக்கில் பச்சை மிளகான்னு ஒன்று ஏதோ கடிச்சிக்கிறீங்க.
குழம்புல போட்டால் கரைஞ்சி போயிடுச்சுன்னா அது பிளாஸ்டிக்கு, வெந்து வந்தனா அது பச்சை மிளகா. இப்போ அசலும் போலி எப்படி இருக்கும்? சொல்லப்போனால் பிளாஸ்டிக் செய்கிற பச்சை மிளகா எப்படி விரும்புகிறோமோ அதில் செய்யலாம். அந்த கலர்லாம் கூட, அந்த ஃப்ளேவரு, அந்த சைஸு, நீட்டு, ஒயிட்டெல்லாம் கூட பண்ணி பண்ண முடியும். ஆனால் அசல் அப்படி இல்லை. ஒவ்வொரு பச்சை மிளகாவும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அசல் போலினா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தனை மாதிரியே ஒருத்தன் நடிக்க வந்தான்னா அவன் போலி, அவன் அவனாகவே பேசுகிறான்னா அவன் அசல். அசலை உங்களுக்கு ஒத்துக்க முடியாது. ஏன்னா நீங்கள் போலிகளில் மயங்கினீங்க. அது மாதிரி தான் இது இருக்கும்னு நினைப்பீங்க. ஒரு guru இப்படி இருப்பான் அப்படின்றது நீங்கள் எங்கேருந்து முடிவெடுத்தீங்க? போலினால். அதனால் அசலுக்கும் போலிக்கும் இதுதான் வித்தியாசம். ஸோ உங்கள் கேள்வி ரெண்டாவதுக்கும் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு கேள்வி, உபதேசம் ஒரு முறையா பல முறையா? ஆளை பொறுத்துது. ஆனால் ஒரு முறை தான் உபதேசம், ஒரு முறை தான். அசல் போலின்றது வெளியே இல்லை, எங்களை தான். நான் போலியாக இருக்கிற வரைக்கும் அசலை என்னால் பார்க்க முடியாது. ஏன்னா என் போலித்தனம் என்கிட்ட இருக்குது. போலித்தனம் எப்படி வந்ததுன்னா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, இதெல்லாம் இப்படி இப்படி இருக்கும்ன்ட்டு. அதே மாதிரி நான் போய் பண்ணி பார்த்தேன். அதே மாதிரி வாழ்ந்துட்டும் போகிறேன். கடைசி வரைக்கும் போலி தான் நான். எனக்கு சாவுன்னா என்ன தெரியாது, செத்துட்டேன். வாழ்க்கைன்னா என்ன தெரியாது, வாழ்கிறேன். கல்யாணம் என்ன தெரியாது, கல்யாணம் பண்ணிக்கினேன். ஆம்பளை பொம்பளைன்னா என்னன்னு தெரியாது, ஆனால் ஆம்பளை பொம்பளையாக இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் யாருன்னா சொல்லி கொடுத்தது தான் தெரிஞ்சதுன்னு நினச்சின்னுக்கிறேன். என்கிட்டேருந்து எதுவுமே வரல. என்கிட்டேருந்து எதுவுமே வராத வரைக்கும் நான் யார் தான்? போலி தான். ஸோ என் வார்த்தைகள் எல்லாம் போலிகளிலிருந்து தான் வந்தது. மொழி போலியானது, சத்தம் உண்மையானது. உணர்வுலேயும் நீங்கள் போலித்தனத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க. ஒருத்தரை பார்த்த உடனே சும்மா வணக்கம் பண்ணுறது போலித்தனமானது, உங்களுக்கு நேச்சுரலாக வரல. உள்ளுணர்வு உண்மைதானான்றது யாருக்கு தெரியும்? ஸோ போலியா அசலான்னு நான் தான் எனக்கு தான் சொல்ல முடியுமே தவிர பித்தியாருக்கு அதை என்ன பண்ண முடியாது. பித்தியாருக்கு நான் நிரூபிக்கும் போதே நான் போலி. நீ நிரூபிச்சு ஒத்துக்கோ ஒத்துக்கல, புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்காம போ, அங்கே நில்லு, அதான் அசல். யாருன்னா ஒரு அசல் மனிதன் நீங்கள் வந்தான்னா அவன் என்னை பார்த்து கேள்வி கேட்கலாம். அவனுக்குள்ளே கே இருக்கும் அசிங்கம் இருக்கும்ல, இருந்தாலும் சும்மா ஏமாத்துறான், மாலை போட்டுன்னு சும்மா நாலு பேர் காலை விழ வச்சு அசிங்கமாக பேசினா விளம்பரம் ஆகிடும்ன்றதால நெகட்டிவ் விளம்பரம் பண்ணுகிறான், இவனுக்கு கடவுள் தெரியாது, சும்மா பேசுகிறான் அப்படின்லாம் கூட பேசலாம் தானே, நினைக்கலாம். அது அசல். என்னை பற்றின தப்பான அபிப்பிராயம் உள்ளே வந்தது இல்லை, அது அசல். அதை அர்த்தக்காத வரைக்கும் அவன் போலி. இப்போ உள்ளுணர்வு கூட என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா போலித்தனமாகிடுச்சு. உள்ள உணர்வு ஒன்று வந்தது, இவன் தப்பாக இருப்பான்னு. எதுக்கு அது வந்ததுன்னா போய் ஆராய்ச்சி பண்ணி புரிஞ்சுப்பேன்னு. பசியாக வந்ததுன்னா சாப்பிட்டு ஜீரணமாயிடும், நல்லா இருப்பேன்னு. அப்போ உனக்கு என்னை பற்றின ஒரு அசிங்கமான எண்ணம் வந்தால் கூட அது அசல் தான். ஆனால் அது அர்த்தக்கு இல்லையே. அங்கேருந்து அபிப்பிராயத்தோடவே நின்று நின்று அது பேர் என்ன? என்னை பார்க்காத, என் கூட பேசாத, என்னை தப்புன்னு சொல்கிற எவனும் யார் தான்?
போலி தான். என்னை பார்த்து கேட்கணும், உனக்கு என்ன அப்படி எனக்கு இல்லாதது கேட்கணும், நானும் சொல்லணும், அவன் தான் அசல். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ யார்கிட்ட இருக்குது அசல்னா என்கிட்ட தான் இருக்கும். என் தேவை யார் அறிவா? நான் தான் அறிவேன். அப்போ உங்களுக்கு தான், நீங்கள் தான் அசலாக வாழணும். பசிச்சா உண்மையிலேயே பசிதா இல்லையா? நிறைய பேர் டீ கடையில் நின்று ஃபிகரை சைட் வச்சுங்கிறான். அவன்லாம் அசலா? போலி வாடானா வந்துடுவானா? கூப்பிட்டா வந்துடுவானா? வரமாட்டான், சும்மா போலி. நிறைய பேர் அப்படியே ஆம்பளை மாதிரி மீசெல்லாம் வச்சுன்னு கம்பீரமாக சுற்றிங்கிறான். ஆம்பளை தானா? நிறைய பொம்பளை பொம்பளை தானா? அப்போ சுற்றி என்ன தான் இருக்குது? நீ அதை மயங்கி நீயும் போலி ஆகிட்டேன்னா யாருக்கிட்ட இருக்குது? அப்படி எதனா உங்ககிட்ட போலித்தனம் எதனா இருந்தால் அதை அறுக்கிறதுக்கு தான் பேசிங்கிறேன். நான் ஒரு அசல் மனிதன், கடவுளை புரிந்து கொண்டவன். டிக்ளேர் பண்ணானா பாரு யாருன்னா. தியானம் ஒருத்தர் சொல்லித்தராருன்னா தியானத்தில் நான் உச்சத்துக்கு போகிறேன், எனக்கு தியானம் தெரியும்னு சொல்லணும். அவர்கிட்ட நான் தியானத்தை பற்றி கேள்வி கேட்டால் என்ன பண்ணணும்? அவரு பதில் சொல்லணும். இல்லைன்னா யார் தான் அவரு? ஆனால் போலியாவே பணம் சம்பாதிக்க முடியுது, ஒத்துக்க வைக்க முடியுது, கூட்டங்களும் சேர்ந்துருது. ஏன்னா போலித்தனம் உனக்கு எங்கெங்கெல்லாம் பிடிக்குதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறான். காப்பியில் என்ன பண்ணுறாங்கன்னா பச்சை மிளகால என்னென்ன பண்ண இவன் பிடிக்குன்ற பற்றி உனக்கு என்ன மாதிரி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும், இதை சொல்லி எது மாதிரி என்ன செஞ்சு கொடுக்க முடியும்? போலி என்ன பண்ணலாம்? ரீமேக் பண்ணலாம், ரீமிக்ஸ் பண்ணலாம். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை என்ன பண்ண முடியும்? செஞ்சு கொடுக்க முடியும். அசல் எப்படி இருக்கும்? அப்படியே தான் இருக்கும். அசல் உனக்காக மாறாது, அதான் அசல். ஸோ நான் அசல், எனக்காக நான் மாறக்கூடாது. நான் மா என்னை மாற்றிட்டாங்க, நான் இப்போ திரும்ப என் இடத்துக்கு வந்துட்டேன். நீங்களும் அப்படி வர முடியும். ஸோ உங்கள் கூட இருக்கிற உங்களுக்கு உங்களாண்ட இருக்கிற போலித்தனத்தெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம்? தூக்கி போடலாம். நீங்கள் நீங்களாவே இருக்கலாம். நீங்கள் நீங்களாக இருக்கிறது தான் உங்களுக்கு சுகம். ஆனால் நீங்கள் அதை மறந்தே போயிட்டீங்க. உங்களுக்கு என்ன தெரியாதுன்னா உங்களுக்கு மட்டும்தான் தெரியாது, எனக்கு என்ன மட்டும்தான் தெரியும். அப்போ இவ்வளோ பேசுகிறீங்கன்னா என்ன தெரிஞ்சதுனால நீ என்ன கேட்குறியோ அங்கேருந்தே பதில் எடுத்துக்கிறேன். கேட்குற கேள்வியிலேருந்து பதில் இருக்குது, கேட்குற மனநிலையிலேருந்து பதில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பதிலோடு தான் நீங்கள் வந்துக்கிறீங்க. நான் தான் கேள்வி கேளுங்க கேள்வி கேளுங்கன்றேன், உங்களால் கேட்க முடியல. காலகாலமாக எனக்கு ரொம்ப காலமாக கேள்வி கேட்டு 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 நிறைய பேர் கேள்வி கேட்கறது வந்துட்டாங்க. வந்தாக்கா இந்த ஆள் வச்சு செஞ்சிருவான், வேறு எதனா செஞ்சிருவான், வேறு எதனா பதில் சொல்கிறான்னு பயப்படுறாங்க. ஏன்னா பதில் இவனுக்கு தெரியும்னு தெரிஞ்சிச்சு அவங்களுக்கு. அதனால் கேட்கறது கூட இல்லை, அப்படி தூரம் போயிட்டாங்க. பிரச்சனை அங்கே இல்லை. உபதேசம் ஒரு முறையா பல முறையான்னு கேட்டால் பதில் வேறு வேறு தான், ஆனால் ஒரு முறை தான். ஆனால் ஒத்துக்கிறவங்க எப்படி இருக்கலாம்? அப்போது உபதேசத்தை நீங்கள் என்ன அர்த்தம் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாறிடுச்சு. பிறப்பு ஒரு முறையா பல முறையான்னா மறந்துச்சு. ரெண்டாம் பிறப்புன்னு ஒன்று இருக்குது. ஆனால் ஆமாம் இருக்குது. எல்லாம் புரிஞ்ச நான் விடுதலை அடைஞ்சு ஒன்று வருது இல்லை, அந்த பிறப்பு ரொம்ப விசேஷமானது. ஸோ ஒரு மனிதன் ஆவினாலும் ஜலத்தினாலும் பிறக்கலைன்னான்னு ஒருத்தர் சொல்லிடுறாரு, ஞானமடைதல்னு ஒருத்தர் சொல்லிடுறாரு, தண்ணில் முக்கி தள்ளி தூக்கிறாரு ஒருத்தரை. இந்து மதத்துலேயும் அது மாதிரி இருக்குது. பிரம்ம உபதேசம்னு சொல்லி ஒருத்தருக்கு பூனலை போட்டு காதில் ஏதோ சொல்லி விட்றாங்க. அப்படின்னா நான் அவன் உபதேசம் வாங்கும்போது ரெண்டாவது பிறப்பு எடுக்கிறான். ஸோ உபதேசம் ரெண்டாவது பிறப்பாகவே ஆயிடுது. இப்போ ஒரு பிறப்பா ரெண்டு பிறப்பா? இல்லை, இப்போ ஒரு பிறப்பு தான் என்னுடைய பதிலுக்கு. ஆளுக்கு ஏற்ற மாதிரி இப்போ மாறிச்சு. விளக்கம் விளக்கணும் உடனே நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. கிடையாது, பிறப்பு ஒரு முறை தான், புரிதல் தான் மாறினுக்குது. உபதேசம் ஒரு முறை தான், புரிதல் தான் மாறினுக்குது. சரியானது நான் பெறாத வரைக்கும் அது மாறினுக்குது. சரியானது எல்லாம் ஒரு முறை தான். சரியானது எல்லாம் எது முறை தான்? ஒரே முறை தான். ஒரு சொல் போதும், ஒரே முறை தான் எல்லாம். புரியாதனால பல முறை. என்னுடைய கேள்வி ஒரே முறை தான், பதில் ஒரே முறை தான். பல வாட்டி பல விதமாக நான் சொல்லி வச்சிருந்தேன். யாரோ ஒருத்தருக்கு ஒரு முறை இது. ஒருத்தன் கேட்ட மாத்திரத்தில் உபதேசம் வாங்குறான், கேட்ட மாத்திரத்தில் அப்புறமா பண்ணலான்றான். ஏன்? அவனுக்கு ஒரு முறை பத்தலை, பல முறை சொல்ல வேண்டியதாக இருக்குது, சொல்லினே இருக்க வேண்டியதாக இருக்குது. சில பேர் மறந்துடுறான், என்ன நடந்ததுன்னே தெரியல. அப்போ அவனுக்கு உபதேச முறைன்னா பல முறை. ஏன்னா அவன் பல முறையாகிறான். நான் ஒரு முறையாக இருக்கணும். நான் எப்படி இருக்கணும்? ஒரு முறை. சும்மா சொன்னா முடிஞ்சிச்சு. ஒரே ஒரு சொல் எனக்கு போதும், ஒரு பார்வை போதும், ஒரு பதில் போதும், அவன் பேசுகிற ஸ்டைல் போதும், இம்மிடியட்டு. புரியுதுங்களா என்ன சொல்ல வரேன்ட்டு? ஆ, அப்போ அந்த அந்த அளவுக்கு காமுறுதல் இருக்கணும். காமுறுதல்னா ஆணும் பெண்ணும் மட்டும்தான் இல்லை, கடவுள் மேலே, உண்மை மேலே, எது யதார்த்தம் அது மேலே. திரும்ப அதுக்கு கேள்வி இருக்கக்கூடாது. அந்த கேள்வி இருந்தால் அதை அறுக்கிறதுக்கு எனக்கு பதில் இருக்கணும். அவன் தான் guru. அவங்ககிட்ட எத்தனை முறை போய் கேட்டாலும் என்ன தான் சொல்லுவான்? சரியான நேரத்துக்கு தள்ளி தள்ளி விடுவான். அப்படியானா வா, இப்படியானா வா, இப்படியானா வா, இப்படியானா வா, எங்கே தான் வா, ஒரு ஒரே இதுக்கு தான் வரணும். அதனால் அசலும் போலியும் யார்கிட்ட? நம்மக்கிட்ட. ஒரு முறையா பல முறையான்னு யார்கிட்ட? நம்மக்கிட்ட. ஆமாம். அப்போ ஆளை பொறுத்து மாறுது. ஒரு தீக்குச்சியில் பற்றிக்கிறது, பற்ற வச்சாலும் பற்றிக்காது, எப்பவுமே பற்றிக்காது. இப்போ நான் எத்தனை வாட்டி ட்ரை பண்ணோம்? வாரம் வாரம் ஒரே பேச்சு தான் பேசிக்கிறேன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க, இவ்வளோதான். ஒரே வார்த்தை தான் திரும்ப திரும்ப பேசிக்கிறேன். பிறப்புரி உங்கள் பிறப்புரிமை மகிழ்ச்சியாக இருக்கிறது மட்டும்தான். இவ்வளோ தான் நான் பேசுகிறேன். என்ன பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, உன்னுடைய பிறப்புரிமை என்ன? கொண்டாட்டமாக இருக்குது, அவ்வளோதான். வேறு ஒன்றும் இங்கே இல்லை.
இன்புற்று இருப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. இந்த வார்த்தையை நான் வேற மாதிரி சொல்கிறேன், அவ்வளோதான். கொண்டாட்டம் என் பிறப்புரிமைன்னு சொல்கிறேன். அவரும் நானும் வேற ஆள் இல்லை, வார்த்தைகள் வேற. எத்தனை பேர் சொன்னாலும் என்னதான், புத்தர் வந்து உங்களுக்கு பேசியாச்சு, புத்தர் வந்து சொல்லிட்டாரு சூன்யம்னு, எத்தனை பேருக்கு புரியும்? கடவுள் இல்லைன்றான். புத்தர் போய் தட்டி எழுப்பி இப்போ கேட்டால் என்ன பண்ணுவார்? அழுவார், நான் அந்த வார்த்தையை அப்படி பயன்படுத்தலைன்ட்டு. இப்போது புத்தர் எத்தனை புத்தர் தேவைப்படுது? இன்னொருத்தன் உட்காந்து தாடி வச்சுன்னு முட்டை கண்ணு வச்சுன்னு புத்தர் வந்தார், புத்தர் உள்ளே போனார், புத்தர் வெளியே போனார் நிற்கிறான். நோய்வாய்ப்பட்டு செத்தும் போனான். இந்த மாதிரி தமாசு தமாசா ஏமாத்திங்கிறோம் இன்ன வரைக்கும் இருந்தாங்கிறான். ஏமாறுற கூட்டம் இருக்கிறதுனாலன்னு பேசினுக்கிறோம், கிடையாது. நேர்மையற்ற மனிதன் பேசிங்கிறான். அவன் பேச்சை கேட்டு நீங்கள் சந்தோஷமாயிட்டீங்க. அதுக்கு காரணம் போலித்தனம் தான். உங்ககிட்ட உண்மை இல்லை, உங்ககிட்ட துணிச்சல் இல்லை, உங்கள் கேள்வி அறுற வரைக்கும் நீங்கள் பேசவே இல்லை, சும்மா நடிக்கிறீங்க. ஒரு கேள்விக்கு பதில் நீங்களே காம்ப்ரமைஸ் ஆயிடுறீங்க. ஏன்னா ஒரு பதில் சொன்னால் ஆமாம் இருக்கும் போல், ஐயோ பாவம் எவ்வளவோ பேசுகிறாரு, எதுக்கு ஒத்துக்கலான்னு ஒத்துக்கிறது. அப்படி கூட ஒத்துக்கூடாது. எவ்வளோ பேசுகிறாருன்னு ஒத்துக்கூடாது, மிரட்டி சொல்கிறாருன்னு ஒத்துக்கூடாது. உண்மையிலேயே உள்ளன்னா ஆகணும், பதிலாக நான் புரியணும் எனக்கு. அது வரைக்கும் என்ன தான் தப்பு இல்லை, அவங்களால நான் புரியல எனக்கு என்ன இப்போ அதுதான் நான் சொல்லுவேன். திரும்ப திரும்ப ஒரு கேள்வியை கூட கேட்கலாம், ஏன் எனக்கு புரியல, அது ஒன்றும் தப்பு இல்லை. அதுதான் சொல்லுவேன். அதுக்கு தான் சத்சங்கம். வாரம் வாரம் ஒரே சத்சங்கம் தான். வாய்ப்பு இருக்குது, குத்துனுக்கிறேன், கேள்வி கேட்குற உரிமை இருக்குது. நீ அங்கேயே உட்காந்துன்னு என்னை அசிங்க அசிங்கமாக திட்டுறதுனால ஒரு லாபமும் கிடையவே கிடையாது. என்னை கேவலமாக பார்க்கறதுனால உன் புத்தி தான், நான் தான் நீ என்ன கேவலமாக பார்க்கல, நீ நீ தான் கேவலமாக பார்த்துக்கிற. ஒரு மனிதன் பூத்து குலுங்கி வந்து பேசுகிறான், அவனை கொண்டாடுறாங்க. உனக்கு பிடிக்கலன்னா யார் பிரச்சனை? இது உன் பிரச்சனை. எனக்கும் கொண்டாடுறவங்களுக்கும் ஆயிரம் இருக்கும். எங்கள் ரெண்டு பேருக்கும் டீலிங்கு வேற வேற. உனக்கு காமால கண்ணு மஞ்சளாக தெரியுது, பிரச்சனை உன்கிட்ட. ஸோ அசல் போலியெல்லாம் நான் அசலாக ஆகணும், நான் யார், அதில் எந்த விதத்துலையும் எனக்கு ஷேக்கே இருக்கக்கூடாது. ஒரு உடம்பு தான் நான், மனசு தான் நான், மனசு தான் நான், இது ரெண்டும் கடந்து உயிர் தான் நான், இந்த மூணு தான். இதுக்கு மேலே ஒன்றும் தில்லங்கடி வேலை செய்யும். இந்த மனமாகிய நான் எப்படிலாம் இருக்குது, அது எப்படி செயல்படும், உடலாகிய நான் எப்படி இருக்குது, எப்படிலாம் செயல்படும், உயிராகிய நான் எப்படி இருக்குது, எப்படிலாம் செயல்படும் புரிஞ்சுக்கின்னு உங்கள் வாழ்க்கையை கொண்டாட்டமாக்கிட்டு போயிட வேண்டியது தான். கொண்டாடாத அத்தனை மனிதன் போலியில் சிக்கனவன் தான். ஸோ யார் தான் போலி? போலியா உண்மைன்னு யார்கிட்ட இருக்குது இப்போ? என்கிட்ட தான். ஒரு பொருள் போலியானது இல்லை. நான் வாங்கும்போதே போலியான பொருள் தான் வாங்கினேன். ஏன்னா என்கிட்ட பணம் எப்படி தான் இருக்குதே, அவ்வளோதான் இருக்குது. நான் கேட்கும்போதே காப்பி கொடுன்னு கேட்டு வாங்குறேன். ஒரிஜினல் வேலை பீஸ் விலை அதிகமாகுது. எனக்கு பர்பஸ் தான். ஒரு ஃபோன் எனக்கு வேணும், நான் வீடியோ பார்க்கணும், கால் பண்ணணும், பேசணும். இன்றைக்கி வந்து ஃபோன் தான் வாங்கணும்னு அப்டேட் ஆனால் இருக்கணும்னு அவசியம் யாருக்கு யார்கிட்ட இருக்குது அது? நான் என் வாழ்க்கையை போதுமாக வச்சுங்கிறேன்னு யாருக்கு தெரியணும்? நான் என்னை கொண்டாட்டமாக வச்சுக்கணுமா யாருக்கிட்ட தெரியணும்? நான் நன்றி உள்ள ஜீவிதம் தானான்னு யாருக்கு தெரியணும்? எனக்கு தான். மற்றவங்கெல்லாம் என்னை எப்படி தான் பார்ப்பான்.
தப்பு இல்லை. அதனால் நான் அசல்னு எனக்கு புரியணும். உங்களுக்கு புரிஞ்சிச்சேன்னா அந்த கம்பீரம் வந்துடும். என் பதில் அப்படித்தான், நான் ஒரு அசல். அதனால் என்ன இல்லை கேள்விக்கு அசரத்தே இல்லை. எப்படி ஒன்றா கேட்கலாம். அங்கேயே உட்காந்து அஜீஜமாக திட்டிருந்தா அதனால் ஒன்றும் ஆக போகிறதும் இல்லை. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.